பாருங்கள், இதில் கீரையும் வெண்டைக்காய் செடி. இது வந்து வரல, அவ்வளோ பெருசாக ஆகலை கீரை, அரைக்கீரை. அப்புறம் வெண்டைக்காய் வந்து நம்மளுக்கு இடம் இல்லை. இது வந்து தொட்டிலெல்லாம் வச்சு வளர்த்தா ஒத்து வராது, மண்ணில் தான் வைக்கணும். அதனால் எடுத்துட்டேன். சரி, இதில் வேறு ஏதாவது வச்சுக்கலாம் அப்படின்னு. மண் அப்படியே இருக்குது. இதில் வந்து இந்த கனகாமர செடியை வந்து வைக்கலாம். இதோ வாங்கிட்டு வந்ததுலேருந்து இது இப்படியே இருக்குது, தொட்டி இல்லாமல். இது வந்து எடுத்து இந்த தொட்டியில் வச்சிடலாம். இதோ எடுத்துட்டேன் இந்த கவர்லேருந்து. இப்போ இதை வந்து இதுக்குள்ளே வச்சு கரெக்டாக மண்ணை போட்டு மூடணும். இந்த மண் பாருங்கள், செடி கடையிலேருந்து வந்த மண் எவ்வளோ செக்கச்செவேன்னு இருக்குது, செம்மண். வச்சாச்சு. செம்பருத்தி செடிக்கு வந்து ஒரு தொட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இந்த குட்டி ரோஸ், இதை மாற்றலாம். குட்டி ரோஸ் இல்லை, ஊட்டி ரோஸு. இதுக்கும் வந்து பாருங்கள், தொட்டி இல்லாமல் சாஞ்சிட்ருக்கு. இதுக்கு ஒன்று ஏற்பாடு பண்ணலாம். இதோ அதே மாதிரி இதுவும் ஒரு அரைக்கீரை விதை போட்டது தான். ஆனால் எதுவும் பெருசாகலை, இவ்வளோதான் வந்துச்சு. இதுலேயும் ஒரு வெண்டைக்காய் செடி வச்சு, இந்தா வெண்டைக்காய் காஞ்சிருச்சு. அதெல்லாம் வேஸ்ட்டு. இனி எல்லாம் மண் நிலத்துக்கு தான் கரெக்டு, தொட்டிக்கெல்லாம் ஒத்து வராது. அதனால் இதையும் எடுத்துட்டு அந்த ரோஸ் செடியை வந்து இதில் மாற்றிடலாம். மாற்றிட்டேன். கிளை வந்து ஒரு பக்கமாகவே சாயுது. இதோ ஒரு முக்கு வந்திருக்கு. இந்தா பக்கமாகவே சாஞ்சிட்டுருக்கு. நானும் கொஞ்சம் சைடாக வச்சிட்டேன் போல். சரி பார்க்கலாம். இன்னும்டா இது வந்து நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ். இது வளர்ந்துட்டே தான் போகுதே தவிர ஒரு மொக்கு வரல. இதுக்கும் தொட்டி மாற்றணும். அப்புறம் அது மல்லிகைப்பூ, அதுக்கு ஒரு தொட்டி மாற்றணும். தொட்டி இல்லை, வாங்கணும். அப்புறம் அது ஒரு ரோஸு, அதுக்கும் தொட்டி வேணும். இதோ இது ஒரு முல்லைப்பூ, அதுக்கும் வேணும். இன்னும் 3-4 தொட்டி வாங்கணும். வாங்கிட்டு அதுக்கப்புறமா இதெல்லாம் மாற்றி மாற்றி வைக்கலாம். பார்த்தீங்க, மல்லிகைப்பூ வந்துருச்சு.
வந்துருச்சு பார்த்தீங்களா? மொக்கு வந்திருக்கு. இதோ இதுலேயே மொக்கு. அப்புறம் குட்டி ரோஸு, குட்டி ரோஸ் வருது. அதுக்கப்புறம் இன்னும் மொக்கை காணோம் இந்த பூக்கு அப்புறம். இது வேஸ்ட்டு, மீஷோவில் வாங்கின செடி மல்லிகைப்பூ. ஒரு மொக்கும் வரல, ஒரு இலையும் வரல, இப்படியே தான் இருக்குது. கொஞ்சமாக வளர்ந்து மட்டும் இருக்குது. இதெல்லாம் கடையில் வாங்கினது. இதோ ரோஸ் வந்திருக்கு பாருங்கள். ஆன்லைனில் எதை எதை ஆர்டர் பண்ணி வாங்கணுமோ அது மட்டும்தான் நல்லாயிருக்கும். செடியெல்லாம் வாங்கினா நல்லா இருக்காது. இது பாருங்கள், மல்லிகைப்பூ எவ்வளோ பெருசாகிடுச்சு. இதுக்கும் ஒரு பெரிய தொட்டி தான் வாங்கணும். வெட்டி விடணும்னு சொல்கிறாங்க. எனக்கு எப்படி வெட்டி விடணும்னு தெரியல. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வெட்டி விட்டுக்கலாம். இப்போதைக்கு இது என்னோடய குட்டி கார்டன். பாய்.